ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்கள் என்று கூப்பிடுறான். ஒரே ஒரு இடத்துல மட்டும் அல்லாஹ் அப்படி கூப்பிடவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்துல அதை மாத்தி சொல்கிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் மலக்குமார்களும் இந்த நபியின் மீது அருள் புரிகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஏ விசுவாசிகளே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, உங்கள் நபியின் மீது நீங்கள் சலாமும் ஸலவாத்தையும் சொல்லுங்கள் என்கிறான் அல்லாஹ். தான் செய்கிறேன் என்கிறான் அல்லாஹ், தன்னுடைய மலக்குமார்கள் செய்கிறேன் என்கிறான் அல்லாஹ், நீங்களும் அதனை செய்யுங்கள் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் அருள் புரிகிறான், நாம் ஸலவாத்து சொல்ல சொல்கிறான். அப்படிப்பட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் ஞாபகப்படுத்தப்படாத நாள் உண்டா? அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழிகிற வேளையிலும் இந்த உலகத்திலே தன்னுடைய தகப்பனை மறந்த பிள்ளைகள் இருப்பார்கள், தன்னுடைய தாயை மறந்த பிள்ளைகள் இருப்பார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறந்தவர்கள் இந்த முஸ்லீம்கள் முஃமின்கள் இருப்பார்களா? தினம்தோறும் செலவாத்து, தினம்தோறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் எங்கும் ஞாபகப்படுத்தப்படுகிறார்கள். இலங்கையில மட்டுமான்னு கேட்டீங்கன்னா இல்லை, இந்தியாவில் ஞாபகப்படுத்தப்படுகிறார்கள். இந்தியாவில் மட்டுமான்னு கேட்டால் இல்லை, அமெரிக்காவில் ஞாபகப்படுத்தப்படுகிறார்கள், பாகிஸ்தானில் ஞாபகப்படுத்தப்படுகிறார், ரஷ்யாவில் ஞாபகப்படுத்தப்படுகிறார். அவர் இறந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாகி அவருடைய பொன்மொழிகளை யாராலும் அழிக்க முடியாமல் இருக்கிறது. சோசியல் மீடியாக்கள் கொண்டு போய் அவருடைய பொன்மொழிகளை சேர்க்கவில்லை. அந்த ஏழை தோழர்கள் அவர்கள் மத்தியிலே உட்கார்ந்து அவர் சொல்லுவதையெல்லாம் கேட்டது மட்டுமில்லாமல் தங்கள் மனங்களில் ஆழ பதித்து தன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பிற மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் வீதி ஓரமாக நாடுகள் கடந்து போய் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொன்னார்கள் என்று சொல்லி பிற மக்களுக்கு சொல்லி இன்று வரைக்கும்.